ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கனவா மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சூப்பரான ரெசிபி இது, டேஸ்டியாக இருக்கும். கனவா மீனில் உள்ள மேல் தோல், மை இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவியதை நீங்கள் தனியாக அவிச்சும் வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சூடானதும் பொடிசாக நறுக்கிய வெங்காயம் ஆறு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும், தொக்கு மாதிரி வரும். இதை நல்லா கண்ணாடி பதம் மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போனதும் மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கி விட்டுட்டு இதில் நான் அவிச்சு வச்சுருக்கிற கனவாயை சேர்த்துக்கிறேன். கனவா வந்து அவிச்சிங்கன்னா தான் நல்லா நல்லா பொல பொலன்னு கிடைக்கும். அவிக்காமல் சேர்த்தா அதில் ஒரு குழ குழப்பு தன்மை வந்துடும். அதனால் அவிச்சு சேர்த்துக்கங்க. கணவாயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக சில்லி பவுடர், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம முதல்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க திட்டமான பக்குவத்தில். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த கனவா ஃப்ரை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வேறு தொட்டுக்க குழம்பு எதுவுமே தேவைப்படாது. இந்த கனவா பொரியல் சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் தீயில் வேக வச்சுட்டு மறுபடி பத்து நிமிஷம் சிம்மில் வேக வச்சு நல்லா சுருளை வதக்கி எடுங்க. சுவையான சூப்பரான கனவா பொரியல் தயார். Thank you, bye.